ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி பார்க்க போகிறோம்னா, யோகா லெவல் ஒன் அப்படிங்கிறத மாதிரி பார்க்க போகிறோம். இந்த லெவல் ஒன்னில் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடியது எல்லா வயதினருக்கும் ஏற்ற ஒரு எளிமையான பயிற்சி. இப்போ நம்ம காலையில் எழுந்த உடனே நிறைய நபர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை அப்படின்னா கழுத்து வலி இருக்கும், கை வலி இருக்கும், கால் பாத வலி இருக்கும். அப்போ காலையில் எழுந்த உடனே நம்ம உற்சாகமாக எழணும். அப்போ நம்ம உடம்புல தசவாயுக்களும் நன்றாக இயங்காத காரணத்தினாலும் உடலுக்கு பயிற்சி கொடுக்காத காரணத்தினால காலையில் முழிச்ச உடனே ஒரு சோம்பல் இருக்குது. அது மாதிரி மன அழுத்தம் இருக்கக்கூடாது. மன அழுத்தத்தோடு நம்ம தூங்கணும் அப்படின்னா காலையில் முழிக்கும் பொழுது ஃப்ரெஷ்ஷாக இருக்காது. ஸோ இன்றைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம், கால் வலி இருக்கக்கூடாது, கை வலி இருக்கக்கூடாது, கழுத்து வலி இல்லாமல் இருக்கணும், நரம்பு மண்டலங்கள் நன்றாக இயங்கணும், குதிங்கால் வலி இருக்கக்கூடாது, காலையில் முழிச்சோன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், எளிமையான பயிற்சியாகவும் இருக்கணும், எல்லா வயதினருக்கும் ஏற்ற பயிற்சியாக இருக்கணும். ஸோ அது மாதிரி இன்றைக்கு நம்ம யோகா லெவல் ஒன் அப்படின்னு பார்க்க போகிறோம். ஒரு மன அழுத்தம் நீக்கக்கூடிய ஒரு எளிமையான முத்திரை பார்க்க போகிறோம். ஒரு சின்ன தியானம் பார்க்க போகிறோம். இதை நீங்கள் பெரிய அளவில் சார் எனக்கு ஒன் ஹவரில் யோகா பண்ண டைம் இல்லை, வேண்டாவே வேண்டாம். ஒரு பத்து நிமிடம் இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சியை காலையில் எழுந்து பல் விளக்கிட்டு காலை கடன்களெல்லாம் முடிச்சுட்டு ஒரு டென் மினிட்ஸ் இந்த பயிற்சியை அழகாக பண்ணுங்கள். மாலை அலுவலகம் போயிட்டு வந்த உடனே அதே மாதிரி கைகால் கழுவிட்டு ஒரு பத்து நிமிடம் பண்ணுங்கள். இந்த பத்து நிமிடத்திலேயே உங்களுக்கு உடலில் நரம்பு மண்டலங்கள் நன்றாக இயங்கும், உடலில் கழிவுகள் வெளியேறிடும். அதே மாதிரி நமக்கு ஒரு சுறுசுறுப்பும் உற்சாகமும் இருக்கும். எல்லாருக்கும் இருக்கக்கூடிய அந்த கழுத்து தசைப்பிடிப்பு, முதுகு வலி, இடுப்பு வலி, குதிங்கால் வலி, இந்த மாதிரி பிரச்சனைகளும் வராது. அப்போ நம்ம ஒரு எளிமையான பயிற்சி, அதன் மூலமாக நம்ம நரம்பு மண்டலங்களை சரிப்படுத்திடலாம், பஞ்சபூதத்தை சமமாக இயங்க வைக்கலாம். பெரிய பெரிய கடினமான ஆசனங்கள் செய்து தான் நம்ம அந்த ஆரோக்கியத்தை பெறணும் அப்படிங்கிறல்ல. கடினமான ஆசனங்கள் ஒரு காம்படிஷனில் வின் பண்ணுறதுக்கு வச்சுக்கலாம். நம்மை பொறுத்த மட்டுக்கும் உடல் ஆரோக்கியம், உள்ளமைதி, ஆத்மானந்தம் இந்த மூன்றையும் தரக்கூடிய யோகா லெவல் ஒன்னாக இன்றைக்கு பார்க்க போகிறோம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நின்ற நிலையில் ஒரு பயிற்சி பண்ண போகிறாங்க. இது தொடக்க நிலை பயிற்சிகள் லெவல் ஒன். முதல்ல இந்த மாதிரி நேராக நின்றுக்கிடணும். கை ரெண்டு சைடில் வச்சுருக்காங்க. கண்ணை மூடிட்டு மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு ஃபைவ் டைம்ஸ். மூச்சு உள்ளெழுக்கும் போது வயிறு லேசாக வெளியே வந்துடணும். மூச்சு வெளியே விடும்போது வயிறு லேசாக உள்ளே போய்க்கிடணும்.
இப்போ கண்ணை ஓப்பன் பண்ணிக்கோங்க. நம்ம ஒவ்வொரு ஸ்டெப்பாக பார்ப்போம். முதல்ல காலை ஒரு டூ ஃபீட் அகட்டி வச்சுக்கோங்க. இன்னும் ஒரு ஒன் ஃபீட் அகட்டிக்கோங்க. இது ஃபஸ்ட்டு நிலை, முதல் நிலை. காலை அகட்டி இருக்கிறாங்க. இப்போ ரெண்டு கையும் முன்னாடி கும்பிட்டுக்கோங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் நார்மல் ப்ரீத்திங். இப்போ மெதுவாக கையை மேலே கொண்டாங்க. அப்படியே கை பின்னாடி கும்பிட்டுக்கிடணும். மெதுவாக ஸ்லோவாக போயிட்டு கை பின்னாடி கும்பிட்டுக்கோங்க. கண்ணை மூடிக்கோங்க. One two three four five six seven eight nine ten. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் நார்மல் ப்ரீத்திங். சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. மீண்டும் ஒரு முறை ஒவ்வொரு ஸ்டெப்பாக பண்ணுறாங்க. முதல்ல கையை முன்னாடி கும்பிட்டுக்கோங்க. இது முதல் நிலை. இப்போ மெதுவாக கையை அப்படியே பின்னாடி கொண்டாங்க. கை பின்னாடி கும்பிட்டுக்கோங்க. One two three four five six seven eight nine ten. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சாதாரண மூச்சிலே தான் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. இப்போ அடுத்த பயிற்சி பண்ண போகிறாங்க. ரெண்டு கையும் சைடில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி மெதுவாக ரைட் சைடு கை காதோட சாதாரண மூச்சிலே இருக்கிறாங்க. One two three four five six seven eight nine ten. நேராக வந்துடுங்க. அடுத்த பக்கம் நார்மல் பிரீத்திங்லே one two three four five six seven eight nine ten. Relax. மீண்டும் ஒரு முறை நார்மல் பிரீத்திங்லே one two three four five six seven eight nine ten. Relax. அடுத்த பக்கம் one two three four five six seven eight nine ten. Relax. கைக்குள்ள போட்டுக்கோங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. இப்போ தேர்ட் எக்ஸசைஸ் பண்ண போகிறாங்க. கை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. மெதுவாக நார்மல் ப்ரீத்திங்கில் அப்படியே டேர்ன் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. நேராக வந்துடுங்க. அடுத்த பக்கம் மெதுவாக டேர்ன் பண்ணுங்கள். Normal breathing one two three four five six seven eight nine ten. மெதுவாக நேராக வந்துடுங்க. மீண்டும் ஒரு முறை நார்மல் ப்ரீத்திங்லேயே one two three four five six seven eight nine ten. அடுத்த பக்கம் one two three four five six seven eight nine ten. கைக்குள்ள போட்டுக்கோங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு பயிற்சி பண்ண போகிறாங்க. சாதாரண மூச்சில் கை இந்த மாதிரி வச்சுட்டு மெதுவாக கீழே குனிஞ்சு கால் பெருவிரல தொட பாருங்க. One two three four five six seven eight nine ten. சாதாரண மூச்சிலே தான் பண்ணுறாங்க. அடுத்த பக்கம் one two three four five six seven eight nine ten. மீண்டும் ஒரு முறை One two three four five six seven eight nine ten. அடுத்த பக்கம் one two three four five six seven eight nine ten. Relax. ரெண்டு கால் சேர்த்துக்கோங்க. ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்த்தது உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகணும் அப்படின்னால ஒவ்வொரு நிலையும் முதல்ல நல்லா புரிஞ்சுக்கோங்க எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு. இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறோம், ஒவ்வொரு பயிற்சியிலையும் மூச்சோடு சேர்த்து பயிர் ப்ராக்டிஸ் பண்ண போகிறாங்க. மூச்சை உள்ளெழுத்துட்டே கை பின்னாடி கும்பிட போகிறாங்க, மூச்சை அடக்கி இருக்க போகிறாங்க, மூச்சு வெளியே விட்டுட்டே ரிலாக்ஸ் பண்ண போகிறாங்க. ரெண்டு கால் ஒன் ஃபீட் அகட்டிக்கோங்க. இது முதல் நிலை. கை முன்னாடி கும்பிட்டுக்கோங்க. இப்போ மெதுவாக மூச்சை உள்ளெழுத்துட்டே கையை மேலே கொண்டாங்க. அப்படி கை பின்னாடி சேர்த்துக்கோங்க. மூச்சை அடைக்கோங்க. One two three four five six seven eight nine ten. மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டு relax. Five second normal breathing. மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளெழுத்துட்டே கை மேலே கொண்டு வந்து அப்படியே கை பின்னாடி கும்பிட்டுக்கோங்க. One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டுட்டே relax. Five second normal breathing. இப்போ அடுத்த பயிற்சி கை இந்த மாதிரி பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. மூச்சு உள்ளெழுத்துட்டே ரைட் சைடு கை காதோட மூச்சு அடைக்கோங்க. One two three four five six seven eight nine ten. Breathe out பண்ணிவிட்டு நேராக வந்துடுங்க. அடுத்த பக்கம் மூச்சு உள்ளெழுத்துட்டு மூச்சு அடைக்கோங்க. One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டு ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளெழுத்துட்டு one two three four five six seven eight nine ten. அடுத்த பக்கம் மூச்சு உள்ள இழுத்துட்டு மூச்சு அடைக்கோங்க. One two three four five six seven eight nine ten. Relax. இப்போ கை கீழே போட்டுக்கோங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த பயிற்சி மூச்சோடு சேர்ந்து பண்ண போகிறாங்க. கை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. மூச்சு உள்ள இழுத்துட்டே மெதுவாக டர்ன் பண்ணுங்க. அங்கே மூச்சு அடைக்கோங்க. One two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டுட்டு நேராக வந்துடுங்க. அடுத்த பக்கம் மெதுவாக மூச்சு உள்ள இழுத்துட்டு one two three four five six seven eight nine ten. மூச்சு வெளியே விட்டுட்டே ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ள இழுத்துட்டு one two three four five six seven eight nine ten. அடுத்த பக்கம் மெதுவாக மூச்சு உள்ள இழுத்துட்டு அங்கே மூச்சு அடைக்கோங்க. One two three four five six seven eight nine ten. Relax. கைக்குள்ளே போட்டுக்கோங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் நார்மல் ப்ரீத்திங். இப்போ லாஸ்ட் எக்ஸசைஸ் பண்ண போகிறாங்க. கை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இது மூச்சை வெளியே விட்டுட்டே கிளம்புனீங்க. அங்கே மூச்சு அடைக்கோங்க. One two three four five six seven eight nine ten. மூச்சு உள்ள இழுத்துட்டே வாங்க, மூச்சு வெளியே விட்டுருங்க. ஒரு நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. அடுத்த பக்கம் மூச்சு வெளியே விட்டுட்டே கிளக்குனீங்க.
மூச்சு அடைக்கோங்க. One two three four five six seven eight nine ten. Breathe out பண்ணிக்கோங்க. Normal breathing. மீண்டும் ஒரு முறை மூச்சு வெளியே விட்டுட்டே கீழே குனிங்க. அங்கே மூச்சு அடைக்குவாங்க. One two three four five six seven eight nine ten. அடுத்த பக்கம் மூச்சு வெளியே விட்டுட்டே கீழே குனிங்க. அங்கே normal breathing. One two three four five six seven eight nine ten. Relax. ரெண்டு கால் சேர்த்துக்கோங்க, கை சைடில் வச்சுக்கோங்க. கண்ணை மூடி ப்ரீத்திங் மட்டும் அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். இப்போ அமர்ந்த நிலையில் இரண்டு முத்திரைகள் செய்ய போகிறாங்க. இது அமர்ந்த நிலையில் சுகாசனத்திலையும் பத்மாசனத்திலையும் பண்ண போகிறாங்க. அதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுகாசனத்தில் சின்முத்திரை பார்க்க போகிறோம். அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை. முதுகெலும்பு நேராக இருக்கணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு ஐந்து வினாடி. இப்போ ரெண்டு கையும் முன்னாடி வச்சுக்கோங்க, முட்டியில் வச்சுக்கோங்க. மெதுவாக ஆள்காட்டி விரலை மடித்து அதனுடைய நுனியில் கட்டை விரலை சேர்த்துக்கோங்க. மற்ற மூன்று விரல் தரையை நோக்கி இருக்கட்டும். மெதுவாக இன்ஹேல் பண்ணுங்கள், மெதுவாக எக்ஸேல் பண்ணுங்கள் three times. Then normal breathing. காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த ஒரு முத்திரை பண்ண போகிறாங்க, வாயு முத்திரை. ஆள்காட்டை விரல் நல்லா மடிச்சுக்கோங்க. என்னுடைய மையத்தில் கட்டை விரல். இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த அந்த நின்ற நிலையில் செய்யக்கூடிய லெவல் ஒன் அந்த பயிற்சி, யோக பயிற்சி எல்லோருக்குமே ஏற்றது. அதை பொறுமையாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இந்த இரண்டு முத்திரைகளையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நாம் வந்து கழுத்து வலி, இடுப்பு வலி, மூட்டு வலி, குதிங்கால் வலி இல்லாமல் சுறுசுறுப்பாக உற்சாகமாக வாழலாம். காலை எழுந்த உடனே நமக்கு ஒரு சுறுசுறுப்பையும் உற்சாகத்தையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான பயிற்சியாக அதை கொடுத்துருக்குறோம். இதனுடைய தொடக்கம், இது தொடக்கமாக தான் கொடுத்துருக்கோம். அடுத்த எபிசோடில் அடுத்த லெவல் ஒன்லேயே இன்னும் என்னென்ன பயிற்சிகள் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத தெளிவாக காண உள்ளோம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.